வேஸ்டேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 3% இருந்து கிடைக்கும். டிசைன்ஸ் ஓகே, லைட் வெயிட்டா?
ஆமா, லைட் வெயிட் plus imported chain.
நல்லா ஹெவியா இருக்குது. பார்த்தா பார்வையில ஒரு 7-8 பவுன் மாதிரி இருக்கு. எவ்வளவு பவுன் இருக்குதுன்னு
உங்களுக்கு பார்க்க போலா இருந்தாலும் ஸ்ட்ராங்னஸ் வந்து அவ்வளோ இருக்கும்.
கலெக்ஷன்ஸ் எல்லாம் 1.5 பவுன்.
1.5 பவுன் மேம்.
சரி, 1.5 பவுனுக்கு ஒரு 3 பவுனோட லுக் வந்து கொடுக்குறாங்க. ஓகே, இப்போ முகப்பு செயின் தாலிக்குடியில வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வந்து 6% வந்து கொடுக்குறீங்க.
Yes ma'am. Yes ma'am. Yes ma'am.
கொடுத்துருக்காங்க. செம ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுல வந்து ஹார்டின் கொடுத்துருக்கீங்க.
Yes.
நீ மயிலு அப்படியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைமண்ட் கட்டிங். இது முகப்போடையே வந்துருதுங்க 2 பவுனுக்கு. அதுவும் லக்ஷ்மி.
916 Hall Mark நகைகள் பவுனுக்கு 2025 ரூபா தள்ளுபடி வேற. மினிமம் வேஸ்டேஜ் 3% கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு காலையில் 10 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் இதே க்ரௌடோடு இருக்கக்கூடிய ஒரு பிக் ஷாப்பு. இது மட்டும் இல்லைங்க, சிட்டு வெரைட்டிஸில் ஒரு 7-8 வெரைட்டிஸ்க்கு மேலே வந்து கொடுத்துருக்காங்க. எந்த ஸ்கீமில் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம் இன்னைக்கு. ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நீங்கள் ஹைலைட் வீடியோவில் பார்த்த மாதிரி அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு கோல்டு ஜுவல்லரி ஷாப்புக்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். எட்டுப்பட்டி கிராமமும் திரும்பி பார்க்கும், திரும்பி பார்க்குறது மட்டும் இல்லை, இங்கே மட்டுமே பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு பிக்கஸ்ட் ஷோரூமுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா திருச்சி மணப்பாறையில் SRM gold jewellery அப்படிங்கிற நேமில் வந்து சூப்பராக வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. உண்மையாகவே இந்த ஷாப்புக்குள்ளே வந்ததில் எனக்கு ஒரு தனி ஹாப்பிங்க. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸுங்க. நான் கூட நினச்சேன் நம்ம கோயம்புத்தூரை தவிர மற்ற கடைகளெல்லாம் எப்படி இருக்குங்கிறது தெரியாதுன்னு நான் நினச்சேன். ஆனால் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வந்து அன்லிமிட்டடான டிசைன்ஸ் வந்து பார்க்க முடியும். எல்லாமே வந்து உங்களுக்கு 916 ஹால்மார்க்லேயே நீங்கள் பார்க்க முடியுங்க. ஹாரம், நெக்லஸ், இயரிங்ஸ், பேங்கிள்ஸ், அப்புறம் நோஸ் பின்னில் ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸும் சான்ஸே இல்லாத அளவுக்கு கொடுத்துருக்காங்க. உண்மையாவேங்க எனக்கு இந்த கடைக்குள்ளே போயிட்டு வரவே மனசு இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, சிட்டு ஸ்கீம்னா இதுதாங்க சிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 சிட்டு ஸ்கீம் வந்து இவங்கக்கிட்ட போயிட்டுருக்குது. அதுவும் உங்களுக்கு அதிலேயே வெரைட்டிஸ் நிறைய பெனிஃபிட் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதெல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவாக வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டுகிட்டு இருந்தது என்னென்னா, எனக்கு தாலிக்கொடி வேணும், தாலிக்கொடியிலே பார்த்தீங்கன்னா எனக்கு மினிமம் ஒரு பவுன்லேருந்தே தாலிக்கொடி வேணும், அதுவும் உங்களுக்கு 916 ஹால்மார்க்கில் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவே நிறைய உங்களுக்கு செயின் கலெக்ஷன்ஸில் வந்து உங்களுக்கு தாலிக்கொடி, உங்களுக்கு முகப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இன்றைக்கி நான் வீடியோ ஃபுல்லாக காமிக்க போகிறேன். வீடியோ எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ நம்ம ஷாப்போட என்ட்ரன்ஸ்லேருந்து வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு SRM gold jewellery வந்து நல்லா பிக் ஷோரூமாக வந்து இருக்குது. இவங்க வந்து மணப்பாறையில் உங்களுக்கு பஸ் ஸ்டாப்க்கு ஆப்போசிட்லேயே வந்து இவங்க லொக்கேட் ஆகிருக்காங்க. அதுவும் உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஒரு 100 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் தான் வந்து லொக்கேட் ஆயிருக்காங்க. இவங்களோட கம்ப்ளீட் அட்ரஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். லொக்கேஷன் கூட உங்களுக்கு பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக விசிட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஆன்லைனில் எனக்கு அனுப்புவீங்களான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வந்து அனுப்பி வைப்பேன்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4 கிராம்லேருந்து உங்களுக்கு செயின் கலெக்ஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மினிமம் வந்து உங்களுக்கு 4 கிராம்லேருந்து தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஓகே 4 கிராமே நம்மளுக்கு போதும் அப்படின்னு சொன்னேன். ரொம்ப நல்ல நல்ல கலெக்ஷன்ஸாக வந்து வச்சுருந்தாங்க. கோதுமை செயின், சர்ச் செயின், இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லோட்டஸ் செயின், இதெல்லாம் 4 கிராமுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து போட்டாலே வந்து பார்த்திங்கன்னா 2 பவுனான்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு பார்வையாக இருக்கும். வெறும் 4 கிராம் மட்டும் தான். அரை பவுனுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ், வெரைட்டிஸ், டிசைன்ஸ்ன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 ட்ரே 4 கிராமில் மட்டும் ஒரு 10-15 ட்ரே எடுத்து வச்சாங்க. ஏன்னா நம்ம ஃபுல்லாக வந்து 4 கிராம் மட்டும் தான் கவர் பண்ண முடியும் அப்படிங்கிறனால உங்களுக்கு நான் ஒரு சில ட்ரேஸ் மட்டுமே வந்து காமிக்க போகிறேன். நம்ம பார்க்கக்கூடிய நகைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா 916 ஹால்மார்க் முத்திரையோடு இருக்கக்கூடிய நகைகள். செயின் கலெக்ஷன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வேஸ்டேஜ் 3%லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ஒவ்வொரு செயினுக்கும் ஏற்ற மாதிரி வேஸ்டேஜ் வந்து டிஃப்ரெண்ட் கண்டிப்பாக வரும். அதை நீங்கள் கேட்டுக்கலாம். அதுவும் உங்களுக்கு மற்ற கடைகளை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நம்ம எஸ்ஆர்எம் கோல்டு ஜுவல்லரியில் வந்து ரொம்பவுமே பெஸ்ட்டாக தான் வந்து கொடுப்பாங்க. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்னு சொல்லுங்கள். சொல்லும்போது உங்களுக்கு இன்னுமே நல்லா பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுப்பாங்க. நிறைய ஆப்ஷன் வந்து இவங்கக்கிட்ட போயிட்டுருக்குங்க. ஒரு பவுனுக்கு 2025 ரூபா தள்ளுபடி வேற கொடுக்குறாங்க. மறக்காமல் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்னு சொல்லி நிறைய ஆஃபர்ஸ் உங்களுக்காக நான் வாங்கியிருக்கேன். அதெல்லாமே நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட சப்ஸ்கிரைபர் போகும்போது உங்களுக்கு நல்லாவே பெஸ்ட்டு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே நம்ம சேனலுக்காக எந்த ஷாப்பை நம்ம வந்து ரிவ்யூ பண்ணாலுமே நம்மளுக்குன்னு ஒரு ஆஃபர் நம்ம கேட்டு வாங்குவோம். அது கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கோங்க. நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா சிட்டு ஸ்கீம் நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 கிராம் 3 கிராம்லலாம் இருக்குது செயின். சிட்டு ஸ்கீம் பற்றி கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியே ஆகுங்க. நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக எந்த சிட்டையும் நான் மென்ஷன் பண்ணி இப்போ சொல்லலை. நான் தெரிஞ்சுக்கிட்ட சிட்டு ஸ்கீம்லேருந்து 1-2 ஸ்கீமை பற்றி ஓரலாக உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தடுத்த ரீலெல்லாம் உங்களுக்கு நான் வந்து ஆட் பண்ணுறேன். நம்மளோட இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டா, ஃபேஸ்புக், நீங்கள் ஷார்ட்ஸில் எல்லாத்துலேயுமே அந்த சிட்டை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா சிட்டில் வந்து ஒரு 8 டைப் உங்களுக்கு வந்து சிட்டு ஸ்கீம் வந்து போயிட்டுருக்குதுங்க. அதில் ஒரு சில சிட்டு ஸ்கீம்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிது. நார்மலாக நம்ம போகக்கூடிய சிட்டு ஸ்கீமும் இருக்குது. நீங்கள் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெனிஃபிட் ஆகக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய சிட்டு ஸ்கீமும் போயிட்டுருக்குதுங்க. மினிமம் நீங்கள் 500லேருந்தே சிட்டில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். எனக்கு அங்கே பார்த்தோன்னே எனக்கே வந்து சிட்டில் ஜாயின் பண்ணணுங்கிற எண்ணமே வந்துருச்சு. ஏன்னா இது வரைக்கும் நான் எங்கேயுமே ஜாயின் பண்ணது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு என்ன வந்திருக்குது அப்படின்னா நம்ம எஸ்ஆர்எம் கோல்டு ஜுவல்லரியில் தாங்க வந்திருக்கு. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் இல்லாமல், ஜிஎஸ்டி இல்லாமல் நீங்கள் வந்து கட்டக்கூடிய பணத்துக்கு அப்படியே நீங்கள் நகையை பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் நீங்கள் பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா பணமாக வர வைக்கிற ஸ்கீமும் இருக்குது. இல்லை நீங்கள் இன்றைக்கி 5000 ரூபாய் கொடுக்குறீங்க, இல்லை 500 ரூபாய் கொடுக்குறீங்க அப்படின்னா அது அப்படியே கோல்டாக வர வைக்கக்கூடிய ஸ்கீமும் இருக்குது. அதில் உங்களுக்கு பெனிஃபிட்டாக எது இருக்குன்னு தோணுதோ அதில் நீங்கள் தாராளமாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து நான் எதில் ஜாயின் பண்ணணும் அந்த ஸ்கீமை பற்றின ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் கொடுப்பேன். இதெல்லாம் லோட்டஸ் செயின் செம்மையாக இருக்குது பாருங்கள். உண்மையாகவேங்க சான்ஸே இல்லைங்க. அதுவும் வெறும் 6 கிராம் மட்டும்தான். அதாவது நான் உங்ககிட்ட டீட்டெயில்ஸும் கொடுக்கணும், கலெக்ஷன்ஸும் காமிக்கணும். அதனால் வந்து உங்களுக்கு நான் எல்லாமே வந்து 2 in 1 பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு புது புது அப்டேட்ஸ் எல்லாம் நம்ம சேனல் வழியாக நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு தாலிக்கொடி, முகப்பு எல்லாமே நீங்கள் பார்க்க போகிறீங்க, சரிங்களா? அதனால் வீடியோ அந்த இடத்துல ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் கொடுத்து பார்க்கும்போது எனக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாமே பாருங்கள். சூப்பரான ஒரு பாக்ஸ் செயின் தான். இதெல்லாம் வெயிட் பாருங்கள், ஒரு பவுனுக்கு எவ்வளோ கட்டுசாக இருக்குது. இதில் வந்து நீங்கள் டெய்லி யூஸ்க்கும் நீங்கள் போட்டுக்கலாம், எதுவுமே ஆகாதுன்னு தான் சொன்னாங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ். இப்போ நான் வச்சுருக்கிற ட்ரே எல்லாமே ஒரு பவுனோட ட்ரே தாங்க. அதில் எல்லாமே 1-2 செயின் மட்டும் காமிங்க போதும்னு சொன்னாங்க. ஏன்னா வந்து அவ்வளோ ட்ரேஸ் இருக்குது, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே செயின் மட்டும் தான் பார்க்க போகிறீங்க. அடுத்தடுத்த வீடியோவில் செப்பரேட் கலெக்ஷன்ஸ் நிறையா நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ காமிச்சிட்டு இருக்கிற தம்பியே வந்து நிறைய டீட்டெயில்ஸும் வந்து கொடுக்க போகிறாங்க, சரிங்களா? அதனால் எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ண மட்டும் பாருங்கள். இதெல்லாமே ஒரு பவுனோட செயின் தான். 8 கிராம் உங்களுக்கு 100 மில்லிகிராம் மட்டும்தான் அந்த செயின். ஆனால் பார்வை பாருங்கள், அவ்வளோ பட்டையாக உங்களுக்கு டிசைன்ஸ் பாருங்கள், எல்லாமே ஜூமிங்கில் எடுத்திருக்கேன். டிசைன்ஸ்லாம் கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக இவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அட்ரஸ் அண்ட் டீட்டெயில்ஸ்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். லொக்கேஷன் கூட உங்களுக்கு கொடுத்துருக்கேன், சரிங்களா? நீங்கள் மணப்பாறைக்கே டேரெக்டாக விசிட் பண்ணி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் எனக்கு ஆன்லைன்லேயே பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக வந்து அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. சேஃப் அண்ட் செக்யூராக வந்து அனுப்பியும் வச்சுருவாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான வீடியோவாக நான் பார்த்துட்ருக்கேன். அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6 கிராமும் 1-2 கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு அதையும் காமிச்சாங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 916 ஹால்மார்க்கில் இருக்கக்கூடிய நகைகள் மட்டும்தாங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். இது எல்லாமே லைட் வெயிட் போல் செயின் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸு. இதை தம்பிக்கிட்டே வந்து நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் வந்து நம்ம கேட்டலாம் வாங்க.
நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் என்ன collections?
Choco designs.
Choco designs. Okay, light வெயிட்டா?
ஆமாம், லைட் வெயிட் plus imported chain.
நல்லா ஹெவியா இருக்குது. பார்த்தா பார்வையில ஒரு 7-8 பவுன் மாதிரி இருக்கு. எவ்வளவு பவுன் இருக்கும்?
இது 5 பவுன்.
5 பவுன் தானா? 3 to 5 பவுனுக்குள்ள செம்ம பார்வையா இருக்குங்க. 5 பவுனுக்கு செமையா இருக்குது. ஓகே பாருங்க, 5 பவுன் 290 மில்லி தான்.
ஆமாம்,
செமையா இருக்குது. இது வந்து மென்ஸ் வந்து அதிகப்படியா விரும்புவாங்கன்னு.
எஸ், மோஸ்ட்லி லைக் பண்ணுற கலெக்ஷன் தான் இது.
ஓகே, 3 பவுனு செம்ம கலெக்ஷன்ஸா இருக்கே.
இது பார்த்தீங்கன்னா 3 பவுன்.
நல்லா லென்த்தியாவும் இருக்குதுன்னு.
உங்களுக்கு பார்க்க போலா இருந்தாலும் ஸ்ட்ராங்னஸ் வந்து அவ்வளோ இருக்கும் உங்களுக்கு.
Super super super.
இது பாரு,
இது ஜென்ஸ்க்குலாம் வந்து என்ன வெயிட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
மோஸ்ட்லி ஒரு 2 பவுன் ஸ்டார்ட் ஆகுது.
2 பவுன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே பாருங்க, இது எல்லாமே பாத்தீங்கன்னா லைட் வெயிட்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. நான் காமிக்கிறேன், வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இது 2.25 பவுன்.
2.25 பவுன்.
டிசைன்ஸ் பாருங்க. நம்ம கிட்ட வந்து ஆன்லைன் அவைலபிளா?
Yes, available ma'am.
Okay, screenshot போட்டு வாட்ஸ்அப் பண்ணா போதும்.
எஸ்.
ஓகே, சேஃப் அண்ட் செக்யூரா அனுப்பி வச்சிருவீங்க அப்படிதானே?
கண்டிப்பா.
ஓகே, சூப்பருங்க. செம்மையான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்தது
இது ஃபுல்லாகவே ஷார்ட் செயின்.
ஷார்ட் செயின். இது வந்து லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேருமே போட்டுக்கலாம்.
மல்டி யூஸ் தான் ரெண்டுமே.
கோல்டு யார் போட்டாலுமே அழகுதாங்க.
இது light weight chain பார்க்குறது.
Light weight chain.
பார்வை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 பவுன் பார்வை இருக்கும்.
இது வந்து பாத்தீங்கன்னா லோட்டஸ் டிசைன். இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய செயின் தான். லைட் வெயிட்லயே கிடைக்கும். ஓகேங்க சார். இது என்ன வெயிட் வருது?
1.25 தான்.
இது எல்லாமே 1.25 பவுனு.
Yes ma'am, ஃபுல்லாக 1.25 தான்.
இதுல பாருங்க, 1.25 பவுன்ல இது நான் ஜஸ்ட் காமிக்கிறது ஒரு ட்ரே தான் காமிச்சிருக்கேன். இன்னும் நிறைய ட்ரேஸ் இருக்குது. நான் ஜஸ்ட் வந்து சாம்பிள்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம எஸ்ஆர்எம் ஜுவல்லரி நீங்க விசிட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியும். வீடியோ கால் ஆப்ஷனும் இவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. உடனுக்குடனே உங்களுக்கு ரெஸ்பான்ஸும் கிடைக்கும். சார், இந்த ட்ரேல உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாம் 1.5 பவுன்.
1.5 பவுன் மேம்.
சார், 1.5 பவுனுக்கு ஒரு 3 பவுனோட லுக் வந்து கொடுக்குறாங்கங்க நம்ம எஸ்ஆர்எம் ஜுவல்லரி. இவங்க கரெக்டா வந்து எங்க லொக்கேட்டா இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மணப்பாறையில தான் சார் லொக்கேட்டா இருக்கீங்க.
Yes ma'am.
கரெக்டா வந்து பஸ் ஸ்டாப் பக்கத்துலயே.
திண்டுக்கல் ரோடு ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு.
ஓகேங்க சார். டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். வெயிட் பாருங்க. இவங்க கிட்ட வேஸ்டேஜ் எல்லாமே பாத்தீங்கன்னா 3% இருந்து கிடைக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்டான வேஸ்டேஜ்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க எங்க தேடினாலும் இப்படி ஒரு ஜுவல்லரியை பார்க்கவே முடியாது. உங்களுக்கு வேஸ்டேஜும் அஃபோர்டபுளா கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட இருந்து நம்ம சீட்டை பத்தின டீடைல்ஸ் எல்லாமே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க.
இது 2 பவுன்ல மேம்.
2 பவுனா sir?
Yes ma'am.
Okay. இப்போ நம்ம இதெல்லாம் வந்து நார்மல் செயின்ஸ் பார்த்துருக்கோம். முகப்பெல்லாம் பார்த்தலாங்க சார். அடுத்தது சார், இது ரொம்ப நல்லா இருக்கே.
இப்போதைக்கு இது ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு மேம்.
அதாவது கொடியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து
பாகுபலி செயினோட டிசைன்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க.
பாகுபலி ஆட் பண்ணிருக்காங்க.
Yes
செம செம. இது உண்மையாவே ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு செயின்ங்க. அது 16 கிராமுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. Super sir. Sir, நம்ம எஸ்ஆர்எம் ஜுவல்லரியில இருந்து இப்ப நம்ம பார்க்க போறது எல்லாமே முகப்பு செயின்.
yes ma'am.
தாலி கொடியில வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்கங்க. அதுவும் உங்களுக்கு வந்து மினிமம் வேஸ்டேஜ் 6% வந்து கொடுக்குறீங்க.
Yes ma'am.
உண்மையாவே சூப்பருங்க சார். யாருமே கொடுக்க முடியாத ஒரு வேஸ்டேஜ் கொடுக்குறீங்க. கலெக்ஷன்ஸ் பாத்துடலாமா?
பார்த்தலாம்.
ஓகேங்க சார். சொல்லுங்க சார். டிசைன்ஸ் காமிங்க, அப்படியே வெயிட் காமிச்சிருங்க.
இது 4 பவுன் மேம்.
4 பவுன்.
ஆன்டிக் டிசைன்ல உங்களுக்கு.
சார் செம்ம பிளாக் ஆன்டிக்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கரப் சுந்தரின்னு சொல்லுவாங்க, அந்த செயின்ல கொடுத்துருக்காங்க.
Yes ma'am.
செம. 31 கிராம் 980 மில்லிக்கு கொடுத்துருக்காங்கங்க. அந்த முகப்பு பாருங்களேன், அவ்வளோ அழகா இருக்குது. கொஞ்சம் சார் காமிங்க சார். அவ்வளோ அம்சமா இருக்குதுங்க முகப்பு. அது கூடயே 2 குண்டு செமையா இருக்குது. அதுல ஸ்டோனு எல்லாமே வந்து சூப்பரா ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது எவ்வளவு? 3 பவுனா சார்?
எஸ், 4 பவுன் மேம்.
4 பவுன். இதே 3 பவுனு கூட இருக்குது.
இது ஹாலோ ரோப்ல designs ma'am.
Hollow rope sir, இது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு செயின்.
Yes
அதுலயே வந்து ஹார்டின் கொடுத்துருக்கீங்க.
yes,
அவ்வளோ அருமையா இருக்குங்க. வெயிட் பார்த்துடலாமாங்க sir?
just 4 grams, 4 pound.
4 பவுன் கொடுத்துருக்காங்கங்க. 32 கிராம் 70 மில்லி மட்டும்தான். செமையா இருக்குது சார். கொஞ்சம் பிளைன் செயின் காமிச்சிருங்க சார்.
Okay, இதுதான் நிற்க
சார் இது வந்து செமையா இருக்கே. இது வந்து என்ன மிஷின் செயின் இல்லையா?
சாஃப்ட் சுந்தரம்
சாஃப்ட் சுந்தரி. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய தாலி கொடியில இதுதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெயிட் வந்து அதே 4 பவுன்ல கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ட்ரேவும் பாத்தீங்கன்னா 1.5 பவுன்ல இருந்து உங்களுக்கு தாலி, அதாவது 1 பவுன்ல இருந்தே தாலி கொடி ஸ்டார்ட் ஆகுதுங்க. சூப்பரா இருக்குது. அதுவும் உங்களுக்கு 916 ஹால் மார்க்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பரா இருக்குங்க சார். இதெல்லாம் 4 பவுன் தான். நல்லா இருக்கு சார். இதுலயே கூட இந்த ரோல் மாதிரி கூட இருக்குது பாருங்களேன்.
ஸ்பைரல் டைப்.
இதுவும் நல்லா இருக்குது. சரம் கோல்டுல இருந்தா பாத்துட்டு இருக்கோம். இவங்க கிட்ட எல்லா டைப் ஆஃப் நகைகளும் வந்து கிடைக்கும். அதுதான் வந்து ஸ்பெஷல். மினிமம் நீங்க 3% வேஸ்டேஜ் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்க எந்த ஊரா இருந்தாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுதான் ஸ்பெஷலு. இதெல்லாம் பாருங்க, முகப்புலயே வெரைட்டிஸ் கொடுத்துருக்காங்க. நான் அப்படியே காமிக்கிறேன், நீங்க பாருங்க. வெயிட் எல்லாமே உங்களுக்கு மென்ஷன் ஆயிருக்கு பாருங்க. 31 கிராம். இதெல்லாமே 4 பவுனோட தான்.
4 பவுன்.
மயில் எல்லாம் பாருங்க, அவ்வளோ அருமையா இருக்குது. ஒவ்வொரு மயிலுமே பாத்தீங்கன்னா லக்ஷ்மி மயிலு அப்படியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, ஃபுட்பால் கட்டிங்ல எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. பீகாக்ல எவ்வளவு வெரைட்டிஸ் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. Super sir. தாலிக்கொடியில அவ்வளவு கலெக்ஷன்ஸ்ங்க.
இது 5 பவுன்.
இதெல்லாம் 5 பவுனாங்க சார்.
எஸ் மேம், இது 5 பவுன்.
பாருங்க, 5 பவுனு பாருங்க. 5 பவுனுக்கு எவ்வளவு நல்லா இருக்குதுன்னு செமையா இருக்குது, ஜொலிக்குது. எல்லாம் வைரம் மாதிரி இருக்குது சார்.
Diamond cutting,
diamond cutting. இதெல்லாமே 5 பவுன் தாங்க. இதுல நீங்க எந்த செயின் எடுத்தாலுமே 5 பவுன் மட்டும்தான்.
spiral,
இது வந்து எப்பயுமே ஃபாஸ்ட் மூவிங் தான் சார்.
Yes ma'am.
ஓ, இதெல்லாம் வந்து கருப்பு சுந்தரிலே கொடுத்துருக்காங்கங்க. இது இந்த கொடி வந்து எப்பயுமே ஒண்ணுமே ஆகாது. அதுதான் இதோட ஸ்பெஷலு.
இது 3 பவுன்.
இது 3 பவுன் பாருங்க. 3 பவுனுக்கு அதுவும் உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுட்பால் கட்டிங்கோட கொடுத்துருக்காங்க. செயின் பாருங்க, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்ப பார்க்கக்கூடிய செயின்ஸ் எல்லாமே 916 ஹால்மார்க்லயே கொடுத்துருக்காங்க. அருமையா இருக்குது பாருங்க. ஆன்டிக்லயும் இங்க பாருங்களேன் கலெக்ஷன்ஸ் பாருங்க. நீங்க எது வேணும்னாலுமே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இதோட டீட்டெயில், வேஸ்டேஜ் எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்க முடியுங்க. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்ல டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
சார் இதெல்லாம் 2 பவுனாங்க சார்?
ஆமாம் மேம்.
வாவ், செம்ம.
ஆன்டிக் டிசைன்லேயே உங்களுக்கு.
ஆன்டிக்ல வந்து 2 பவுனுக்குங்க. எவ்வளோ அருமையா இருக்குது. இது முகப்போடையே வந்துருதுங்க 2 பவுனுக்கு. அதுவும் உங்களுக்கு 24 இன்ச்ல வந்துடும். ப்ளஸ் வந்து அந்த குண்டோடயே வந்துடும். அது வேண்டாம்னு சொன்னா அப்படியே லெஸ் பண்ணிக்குவீங்களா சார்? அது வேண்டாம்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா ஒரு அரை கிராம் கம்மியாகும்.
கண்டிப்பாக.
ஓகே சார், நல்லா இருக்குது. எல்லாமே உங்களுக்கு 2 பவுன் தாங்க. சும்மா ஒரு மில்லிகிராம் மட்டும்தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வரும். லக்ஷ்மி ரெண்டு சைடும் வேற வேற டிஃப்ரெண்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க எனாமல் கோட்டிங்கு. இதுலயே பாருங்க பட்டர்ஃப்ளை நல்லா இருக்கு. ஸ்டோன் எல்லாமே ஏடி ஸ்டோன் யூஸ் பண்ணிருக்காங்க, நல்லா இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா செயின் கலெக்ஷன்ஸ் நிறையா வந்து பார்த்தோம். நிறைய டிசைன்ஸ், வெரைட்டிஸ் அப்படி சொல்லிட்டு எல்லாமே 916 ஹால்மார்க்கில் தான் வந்து பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம எஸ்ஆர்எம் கோல்டு ஜுவல்லரிலேருந்து நிறைய உங்களுக்கு ரெகுலர் அப்டேட் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஷாப்பை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ள வீடியோவாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்கு நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.